என்ன ஜாலியா ஜோடி போட்டு வர்றாளுங்க பத்தியா? வரட்டு வரட்டு, இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரும். நீ பாக்குற இன்னைக்கு சகல என் அடிய பார்த்தது இல்லையா? பாத்து என்ன அடிங்கிறத மட்டும் நீ இன்னைக்கு பாக்குற.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
இந்த டிபேட்னு பேரை வச்சுட்டு ஈவேராவோட பேரன் பேத்திகளை மட்டும் சொம்படிக்க வர வச்சிருக்காங்க. இதுக்கு பேரு டிபேட்டா?
என்னடா புத்தலாட்டம் அது?
இதுக்கு பேரு டிபேட்டா?
எனக்கு வெறி வர கூட இங்க இருந்து போயிடுறேன்.
உங்களுக்கு வெறியும் தான் போவேன்.
வரலாற்றுல பெண் உரிமைக்காக, சமூக நீதிக்காக, சமத்துவத்திற்காக பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்து
பரம்பரை பரம்பரை இதே பொரிய வைக்கிறீங்களே, இன்னுமாடா நம்பு போகாம இருக்குது.
இன்றைக்கு இந்த ஆண்டினுடைய தொடக்கமே அவரை பற்றிய விவாதத்தோடு தான் தொடங்கி இருக்கிறது.
இந்த ஈவேராலாம் தமிழ்நாட்டில் பேசு பொருளே கிடையாது. ஈவேராவை பெரியாளா காட்டி ஓட்டுக்காகவும் திமுக ஏதாவது சிக்கல்ல மாட்டிக்கிட்டா அந்த சிக்கல்ல இருந்து தப்பிக்கவும் திராவிடர்கள் பயன்படுத்தும் டூல் கிட் தான் இந்த ஈவேரா.
ஏதாவது ஒரு காலகட்டத்தில் செயல்பட முடியாம சிக்கி சீரழிச்சு சின்ன பின்ன வாங்கி செருப்படி வாங்குற நிலை வரும்போது வரும். அந்த நேரத்துல இத கபாறு திறந்து வாரு, இது உனக்கு கை கொடுக்கும் அப்பா.
இதுல சில தமிழ்நாட்டு தற்குறிகளும் ஈவேரான்னா யாருன்னு தெரியாமலேயே அந்த ஆள் எழுதி வச்ச ஒரு விஷயத்தையும் படிக்காமலேயே டேக் ஓடுறதும் தான் ஈவேரா இன்றளவும் உயிர் போடு இருக்க காரணமே.
காமராஜர் அந்த காலத்திலே சத்துணவுல இருந்து எல்லா திட்டமும் போட்டு ஸ்கூல் ஆரம்பிச்சாரு. அப்படி இந்த மாதிரி தற்கொலை வந்து படிக்காம ஏன் உசுர வாங்கு, என்ன பண்றது?
கேம் ஆஃப் த்ரோன்ஸ் பார்த்தவங்களுக்கு நல்லாவே தெரியும், சீசன் ஒன்ல இருந்தே நைட் கிங்ன்ற ஒரு கேரக்டரை பயங்கரமா பில்டப் கொடுத்து இவனை மாதிரி ஒருத்தன் இந்த யூனிவர்ஸ்ல இல்லவே இல்லை, இவன் தாண்டா ஜிஓடிலேயே முக்கியமான கதாபாத்திரம்னு நம்மளை நம்ப வச்சு கடைசியில பத்து பைசாவுக்கு பயன் இல்லாத மாதிரி இவனோட ஆர்க்க முடிச்சிருப்பாங்க. அதே மாதிரி தான் ஈவேராவால தமிழர்களுக்கு ஒரு பயனும் விளைஞ்சதே இல்லை.
இப்படி ஒவ்வொருத்தனையும் மோசம் பண்ணி சாப்பிடுறது ஒரு பொழப்பாடா.
ஒரு ஆதிக்க கும்பலை, மேலாதிக்க சக்திகளை எதிர்த்து அவர் வந்து ஒரு மூவ்மெண்ட் கட்டுறார்.
ஆர்எஸ்எஸ் எதிர்த்தெல்லாம் ஈவேரா சுயமரியாதை இயக்கத்தை உருவாக்கல. முழுக்க முழுக்க தமிழ் பார்ப்பனர்களை, அந்தணர்களை, ஐயர்களை அழித்து வடுக பிராமணர்களை, அதாவது கன்னட, மலையாள, தெலுங்கு பிராமணர்களை தமிழகத்தில் வாழ வைக்கவே இந்த இயக்கம் உருவாக்கப்பட்டுச்சு ஈவேராவால.
இந்த காரி மூஞ்ச கதையெல்லாம் ஒரு காவிய கதை மாதிரி இங்க வந்து சொல்லி அங்க டைமை வேஸ்ட் பண்ணுகிற போட மரியாதையா.
அவர் சுயமரியாதை இயக்கம் தொடங்கின அதே ஆண்டில் தான் ஆர் எஸ் எஸ் இயக்கமும் தொடங்கப்பட்டது. இந்த நூறாண்டுகளில் தமிழ்நாட்டு அளவில் என்று பார்த்தாலும் கூட ஆர் எஸ் எஸ் இந்த மண்ணுக்காற்றிய பங்களிப்பு என்ன? பெரியார் பெரியார் இயக்கம் இந்த மண்ணுக்காற்றிய பங்களிப்பு என்ன?
ஆர்எஸ்எஸ் நாக்பூர்ல தோற்றுவிச்சாங்க. சுயமரியாதை நகைச்சுவை இயக்கம் தமிழ்நாட்டில் தோற்றுவிக்கப்பட்டுச்சு. ஆர்எஸ்எஸ் ஒன்றும் நான் தமிழர்களை காக்க போறேன்னு அவங்க இயக்கத்தை ஆரம்பிக்கவே இல்லை. ஆனா ஈவேரா தமிழர்களை நான் சுயமரியாதை ஆக்க போறேன்னு ஆரம்பிச்சாரு. அப்ப ஆர்எஸ்எஸ் எதுக்கு தென்னிந்தியாவுக்கு ஏதாவது பண்ணணும்? ஈவேராவுடைய சுயமரியாதை நகைச்சுவை இயக்கம் தானே பண்ணணும்.
ஏய், எனக்கே விபூதி அடிக்கலாம்னு பார்த்தல நீ?
தேவையில்லாம இந்த தற்கொலை எதுக்கு உட்காந்து பேசிட்டு இருக்காருன்னு தெரியல. ஆர்எஸ்எஸ் பத்தி பேசுற இந்த மதவெறியன் ஆல் இந்தியன் முஸ்லீம் லீக் என்ன பண்ணுச்சுன்னு கேட்டா சொல்லுவாரா?
கரெக்டா கட்டுவிட்டா இன்னைக்கு வந்து மௌன விரதம், யார்ட்டையும் பேசுறது இல்ல.
வாய் திறந்து பேச மாட்டே நீ.
முதல் அரசியலமைப்பு சட்ட திருத்தம் வந்தது ஆர் எஸ் எஸ் ஆல் வந்ததா, பெரியார் இயக்கத்தால் வந்ததா?
அரசியல் அமைப்பு சட்டம் சீர்திருத்தத்துக்கும் ஈவேராவுக்கும் சம்பந்தமே கிடையாது.
நீ ஒருத்தனுக்கு பிறந்தவனாடா இப்படி பொய் சொல்றேன்னு கேட்போமா கேட்க மாட்டோமா?
இந்தி திணிப்பை எதிர்த்து நேருவிடம் உறுதிமொழி வாங்கிவிட்டு வந்தோமே, அந்த உறுதிமொழியை வச்சுட்டு தான் இன்னைக்கும் இந்தி நம்மை தாக்காமல் பாதுகொண்டு பாதுகாத்துக் கொண்டிருக்கிறோம்.
இந்தி திணிப்பு பொறியெல்லாம் நமத்து போய் பல வருஷம் ஆயிடுச்சு. இயக்கம் வச்சு இந்தி கத்துத்தர வேலை எல்லாத்தையும் ஈவேரா பண்ணியிருக்காரு மக்களே.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
விடுதலை ஏடுல இன்னும் மாணவர்கள் காலித்தனம் செய்து பஸ்ஸை கொளுத்தினர்னு பதினாறு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் சொல்லியிருக்காரு.
என்னது ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே நல்ல செருப்பா பிக்கிறாங்க.
annamalai பல்கலைக்கழக மாணவர்களின் அத்துமீறிய வன்செயல்னு இருபத்தெட்டு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் சொல்லியிருக்காரு. போலீசார் அத்துமீறியதாக கூறப்படுபவை அபாண்டமேனு நான்கு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் சொல்லியிருக்காரு.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
பொள்ளாச்சியில் போராட்டத்தை இராணுவம் அடக்கியது. காலிகள் மீது சுட்டதில் பத்து பேர் மாண்டனர். காலிகள்னு யாரை சொல்றாரு? மாணவர்களை சொல்றாரு. பதிமூன்று ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்துல இவர் இந்திய எதிர்த்து பேசினாருன்னு இந்த தற்கொலை உட்காந்து உருட்டிட்டு இருக்காரு.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற. எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போடுவேன்.
பெரியாருக்கு எதிராக கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது. தமிழ்நாட்டில் எவ்வளவு பெரிய துயரம் இது, எவ்வளவு பெரிய துயரம்.
எளவு வீட்டுல பொம்பளையா கூட இவ்வளவு அழுக மாட்டாளுங்க, ஆனா நீ இந்த அழுக அழுகிறியடா.
அழுகிறியாடா?
இந்த அழு அழுகிற நீ.
இந்த மதத்தின் பேரால், ஜாதியின் பேரால், மொழியின் பேரால், கடவுளின் பேரால் யாராவது உங்களை ஏமாத்தினாங்கன்னா அவங்களாம் உங்களை ஏமாத்துறாங்கன்றதை நீங்களே முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்குன்னு பிரெயின் இருக்குல்ல, அதை யூஸ் பண்ணுங்கன்னு ஒருத்தர் சொல்லியிருக்காரு. அவர் பேர் பெரியார்னு எனக்கு அப்புறம் தான் தெரியும்.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
ஆனா பாருங்க மக்களே, ஈவேராவே நாத்திகம் பேசி தமிழர்களை அவருடைய வாழ்நாள் முழுக்க ஏமாத்திருக்காரு. ஆனா அதை பத்தி இந்த மனநலம் குன்றிய கிரிப்டோ எதுவுமே சொல்லல.
அப்போ நான் கேட்குறேன், அப்போ பெண்களுக்கு சொத்துரிமை ஏற்கனவே இல்லையா? ஏற்கனவே இல்லை. முஸ்லீம் பெண்களுக்கு ஏற்கனவே சொத்துரிமை இருக்கு, கிறிஸ்டியன் பெண்களுக்கு ஏற்கனவே சொத்துரிமை இருக்கு, இந்து பெண்களுக்கு சொத்துரிமை இல்லை.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா, வர்ற நிறுத்துற அவனை.
முஸ்லிம் பெண்களுக்கு எப்படி ஷரியா லா படி சொத்துரிமை இருந்துச்சோ அதை விட வட இந்தியாவில் இருந்த பெண்களுக்கும் இருந்துச்சு, தென்னிந்தியாவில் இருந்த பெண்களுக்கும் இருந்துச்சு கிபி பதிமூன்றாம் நூற்றாண்டு வரை. இதை வெள்ளைக்கார பெண்மணியே ஆராய்ந்து நிரூபிச்சிருக்காங்க. ஆனா இந்த மனநலம் குன்றிய மருத்துவர் எப்பவுமே மதவெறுப்போடு ராமசாமி நாயக்கர் மாதிரியே எந்த வரலாற்று அறிவும் தமிழ் மொழி அறிவும் இல்லாம உளறிட்டே இருக்கும் இஷ்டத்துக்கு.
இதுக்கு தான் படிங்கடா படிங்கடான்னு அடிச்சுக்கிட்டேன். முட்டா பசங்களா, அருமைக்கிட்ட முண்டங்களா.
ஏன் ராமன் விரட்டின பிறகு சீதை வந்து வால்மீகி ஆசிரமத்துல போய் இருக்காங்க? ஏன் ஜனகனோட வீட்டுக்கு போல? ஏன் கண்ணகி வந்து கோவலன் விட்டுட்ட பிறகு எங்க அப்பா வீட்டுக்கு போறேன்னு போல? இந்து பெண்ணா இருக்கிறதுனால அடிமை அப்படின்றது கேள்வி கேட்க கேட்க தான் எனக்கு புரியுது.
ராமன், சீதை, கண்ணகி, கோவலன் இந்த நாலு கேரக்டரை பற்றி பேசாமல் இந்த மனநலம் குன்றிய கிரிப்டோவால் எப்பவுமே பேச முடியாது. எதையுமே முழுசாக படித்தது கிடையாது. தான் பேசுறது சரின்னு ஈவேரா மாதிரியே உளறிட்டு இருக்கிறது தான் இவங்களுடைய முழு நேர வேலையே.
உனக்கு என்ன பிரச்சனை? ஏன் அழுகுற? எனக்கு தெரியாது. உனக்கு மண்டையில பிரச்சனை. ஐயோ அப்படி சொல்லாத.
இல்ல, அவரு தான் பெண்களை இழிவுபடுத்திட்டாருன்னு சொல்றாங்க. கர்ப்பப்பைய எடுங்கன்னு சொல்றாங்க அப்படின்னு ஏதாவது
கர்ப்பப்பை எடுக்கணும்னே சொல்லல. அவர் பெண்களை கர்ப்பப்பை எடுன்னு சொல்லல.
அப்போ வந்து அவர் சொன்னாரு, பெண்களே குழந்தை பெற்றுக் கொள்ளாதீர்கள், கருத்தடைய கருப்பையை நீக்கி விடுங்கள்லாம் பேச ஆரம்பிச்சார். அப்புறம் எல்லாம் உலகம் எப்படி விருத்தியாகும் அப்படின்னு வந்து கேட்பான். விருத்தியான நாசமா போன உனக்கு என்ன போகுது, நீ சுதந்திர பெண் ஆகுது. இதுதான் பெரியார் சொல்றது.
கர்ப்பப்பை எடுக்கணும்னே சொல்லல. அவர் பெண்களை கர்ப்பப்பை எடுன்னு சொல்லல.
ஏன்டா நீ சும்மா அடிச்சு விடுறது?
ஓரளவுக்கு விவரம் தெரிஞ்ச எங்கள்கிட்ட இவ்வளவு பொய் சொல்றியே, ஒண்ணும் தெரியாதவன்னா அவன் பக்கத்துல வந்து நின்றான்னா போட்டு
கர்ப்பப்பையை நீக்குன்னு சொன்ன ஒரு மனநோயாளிய இன்னொரு மனநோயாளி தூக்கி பிடிக்கிறதுக்கு பேரு பகுத்தறிவுன்னு யாராவது சொன்னா அவங்க எல்லாம் தான் இந்த உலகத்திலேயே ஒரிஜினல் பைத்தியங்க.
கர்ப்பப்பை எடுக்கணும்னே சொல்லல. அவர் பெண்களை கர்ப்பப்பை எடுன்னு சொல்லல.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
பட் ஒரு சயின்டிபிக் மைண்ட் இருக்கிறவங்களுக்கு அது உடனே புரியுது. ஒரு சயின்ஸ் பேசியிருக்காருன்னு எனக்கு புரியுது.
நாலாம் கிளாஸ் தாண்டாத இவர் சயின்டிபிக்கா பேசுறாராம்.
நான் இந்த ஊர்ல பெரிய மொல்ல மாதிரி யாருன்னு கேட்டா எல்லாரும் நீ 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 தான்னு சொல்ற.
Going back to that point, இப்போ தந்தை பெரியார் ஏன் சொல்றோம்? ஏன்னா எங்களுக்காக எங்க நிஜமான தந்தை செய்ததை விட அவர் செய்திருக்காரு.
அறுத்து தள்ளிடுவார். அப்படியே செய்ய விட்டோம்னா அறுத்து தள்ளிடுவாரு.
அப்படியே அறுத்து தள்ளிட்டாலும் பிச்சைக்காரன் நாயே, உன் மூஞ்சிய பார்க்கும் போதே எனக்கு தெரியும்டா.
கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம இந்த அம்மா எவ்வளவு தைரியமான கட்டுக்கதைகளை அடிச்சு விடுறாங்க பாருங்க மக்களே. டெக்னாலஜி டெவலப் ஆயிருக்க இந்த காலத்திலேயே இவ்வளவு கதைகளை இவங்க அடிச்சு விடுறாங்கன்னா, டெக்னாலஜியே டெவலப் ஆகாத காலத்துல ஈவேராவை பத்தி எவ்வளவு அடுக்கடுக்கான கட்டுரைகளை எழுதியிருப்பாங்கன்னு நீங்களே யோசிச்சு பாருங்க.
உருட்டு வழியில் உருட்டி பொழைக்கும் குருட்டு உலகமடா நண்பா, உருட்டை பழகி கொள்ளடா, நீயும் உருட்டை பழகி கொள்ளடா.
நான் பல தடவை சொல்லியிருக்கேன், நம்முடைய தலைவர் முத்துவேல் கருணாநிதி stalin அவர்கள் பெற்ற பாராட்டிலே சிறந்த பாராட்டு எதுனா Stalin is more dangerous than Karunanidhi என்பதுதான்.
போன்பேவில் பெறப்பட்ட தொகை ரூபாய் இருநூறு.
அதை விடவும் நான் ஒன்று சொல்றேன், Udhayanidhi Stalin is most dangerous than Stalin தெரியும் அவர்களுக்கு.
அப்படியா? யார் சொன்னது?
ஊர்ல சொல்லி வச்சிருக்கேன், சும்மா இதெல்லாம் ஒரு பில்டப் விடு.
அம்மா, இப்படி என்ன கிளம்ப வேண்டியதானே? அதான் துப்பிட்டில போக வேண்டியதானே.
மலேசியாவிலிருந்து சிங்கப்பூர் பிரிக்கப்பட்ட பொழுது லீ குவான் யூக்கு தலைவராகிறாரு. தலைவரான அவர் செஞ்ச முதல் வேலை என்ன அப்படின்னா, சிங்கப்பூரின் வீடுகளில் இருந்த அடுப்படியை பூரா பூட்டினார். ஆண் பெண் அங்க சாப்பிடட்டும், வேலை செய்யட்டும், இந்த நாடு அப்பதான் நம்ம நினைக்கிற வேகத்துக்கு முன்னேற முடியும்னு சொன்னார்ல இந்த லீ குவான் you. அதை சொன்னவர் அதுக்கு ஐம்பது வருஷம் முன்னாடி பெரியார். பெரியார் சொன்னாரு, இந்த நாட்டுல பாதி பொம்பளை வாழ்க்கை அடுப்படியில போயிருது, செய்யாதனர்.
இதோ வந்துட்டார் அடுத்த அரைவேக்காடு.
டேய் டேய், என் மூளை கட்டப்பல, என் முட்டாப்பல, என் மக்கட்ட, மக்கட்டா மக்கட்டா டேய் ஒன்னாடா போடா அப்படி போடா.
லீ குவான் சிங்கப்பூர் டெவலப் ஆகணும்னு பெண்களையும் வேலை செய்ய சொல்லி ஊக்கப்படுத்தினாரு. ஆனா கர்ப்பப்பையை நீக்கிக்கோ, தலைமுடியை ஆண்களைப் போல வெட்டிக்கொள், திருமணம் செய்து கொள்ளாதே, நான்கைந்து பேருடன் நீ சந்தோஷமாக இருன்னா அவர் சொல்லவே இல்லை.
என்னைய கேன பையன் நடத்திக்கிட்டு என்கிட்ட தானா இவன் கதை விடுறான். போனா உன்ன மாதிரி நான் வேற பாத்துட்டேன்.
முத முதல்ல பன்னெண்டு வயசுல ஒரே ஒரு ஆள் தான் சொல்றாரு என்கிட்ட, நான் ஒன்னு சொல்றேன் நீ அதை கேட்காத.
அதாவது பன்னெண்டு வயசுலேயே இவர் பகுத்தறிவாதி ஆகிட்டாராம்.
No problem.
இந்த தற்குறி தன்னுடைய குரு ஈவேராவை விட அதிபயங்கரமான கதையை சொல்லக்கூடிய ஆளு. இந்த மனநல கிரிப்டோவை எல்லாம் இவர் ஈஸியாக தூக்கி சாப்பிட்டுருவாரு கதை சொல்ற விஷயத்துல.
ஐயோ, நீங்க ரொம்ப டேஞ்சர் போல்தே.
ரஜினிகாந்த் வரை அரசியலுக்கு வந்து சிஸ்டத்தை சரி பண்ண விரும்பின ரஜினிகாந்த் என்ன சார் சொன்னார்? காரணம் உடம்பு சரியில்லைன்னு சொன்னாரு.
உடம்பு சரியில்லை,
ரஜினிகாந்துக்கு ஒரு இனத்தையே பொய் பேசி சூழ்ச்சி பண்ணி போலியா நாடகம் போட்டு சொத்து சேர்க்கணும்னு எண்ணமே இல்லை கரு அவருக்கு.
அசிங்கமா கேட்போம், மட்டமா கேட்போம், கேவலமா கேட்போம்.
இல்லங்க
நானும் இல்ல சார், விளையாட்டுக்கு தான் நானும் சொல்றேன்.
விளையாட்டுக்கு சொல்றேங்க.
விளையாட்டு கேட்டாலும் இதானே ரூல் தானே சார். அசிங்கமா கேட்போம்.
ஒண்ணும் இல்ல, சும்மா விளையாட்டு பேசுறேன்ப்பா.
ஈவேரா போன்ற கல்மிஷம் நிறைந்த ஆளால மட்டும்தான் தான் சாகும் வரைக்கும் ஒரு இனத்தை ஏமாத்தி சொத்து சேர்த்துட்டு அந்த சொத்தை காப்பாத்த ஒரு கல்யாணம் பண்ணி அசிங்கப்பட வேண்டிய அவசியம் ஈவேராவுக்கு மட்டும்தான் இருக்கு. ரஜினிக்கு அந்த அசிங்கம் இல்லவே இல்லை கரு.
துண்டை போட்டு எப்பப்பார் ஊருக்குள்ள பஞ்சாயத்து பண்ணிட்டு இனிமே இப்பெல்லாம் தனியெல்லாம் வராது. வீட்டுல யாராவது பெரிய வந்தா வர சொல்லு.
ஒருத்தன் கையில எந்த வெக்கமும் இல்லாம மூத்திரவாளியை தூக்கிட்டு அலைவானா சார் ஒருத்தன். அதோட வச்சுக்கிட்டு ஒருத்தர் சுத்துறது இருக்குல்ல, அது வந்து பெரிய ஆச்சரியம். அப்படி ஒரு தலைவன் இன்னொரு தடவை வரப்போறதே கிடையாது நமக்கு.
மூத்திர சட்டி தூக்கிக்கிட்டு இதே தூக்கிட்டு வந்துருவாங்க. ஒரு ஆப்ரேஷனுங்க அன்னைக்கு ரேட்டுக்கு முப்பதாயிரம் ரூபா இருந்தால் போதும். முப்பதாயிரம் ரூபா இருந்த ஆப்ரேஷன் பண்ணி அழகா யூரின் போறதுக்கு ஒரு ஒரு வழி பண்ணி வச்சிருப்பாங்க. முப்பதாயிரம் ரூபா செலவு பண்ணதுக்கு கஞ்சத்தனம் பிடிச்சிக்கிட்டு.
என்ன பார்த்தா அவ்வளவு கேவலமான ஆள் தெரியுதா?
இல்லைங்க சார், உங்களை பார்த்தா கேவலமான ஆள் மாதிரி தெரியலங்க சார், பெரிய பிச்சைக்கார மாதிரி தெரியுங்க சார்.
ஏன் அவர் அந்த வயசுல மூத்திரச்சட்டியை தூக்கிட்டு சுத்தினார்னா அவ்வளவு தமிழர் வன்மம், அவ்வளவு சொத்து மேல வெறி. அது மாதிரி வெறி இருந்தா நீயே அதை விட கேவலமா சுத்திருப்ப கரு. சொத்து வேணும்னு சமீபத்துல அப்பங்கிட்ட சண்டை போட்டால் தானே நீ.
நாயே நாயே, பிறருடைய சொத்தை ஆட்டையை போட்டுக்கொண்டு அலைகின்ற, ஆட்டையை போடுவதற்கு அலைகின்ற நாயை இதை விட பெருந்தன்மை எங்கே உலகத்தில் இருக்கிறதா? உங்களுடைய நோக்கம் இந்த வீட்டில் பகை உணர்ச்சியை உண்டாக்கி இந்த வீட்டை ஆட்டையை போடுவது.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
இந்த உலகத்துல முத முதல்ல வந்து கேரவனை கண்டுபிடிச்சது பெரியார் தான்.
ஆஹா, இவங்க கூட சேர்ந்து அரசியல் பண்ணா மேடைக்கு மேடை தர்மடி விழும் போல் இருக்கே.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
போற போக்குல கேரவனை கண்டுபிடிச்சதும் ஈவேரானு உருட்டி விட்டுருக்காரு பாருங்க. கேரவனை ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தைந்துல டாக்டர் கோடான் ஸ்டேபிள்ஸுங்கிறவர் கண்டுபிடிச்சாரு. ஈவேராவுக்கு எழுத்தறிவே கிடையாது. இதுல இன்வென்ஷன் பண்ற அளவுக்கு அறிவு இருக்குன்னு கூச்சமே இல்லாம கதை விட்டுருக்காரு பாருங்க.
நீங்க எப்பொழுதும் தலைவர்களுக்குள்ள கம்பேரிசன் வச்சுக்காதீங்க.
ஏன் கம்பேரிசன் பண்ணக்கூடாதுன்னா, ஈவேராவை விட மீதி எல்லோருமே அறிவிலும் ஆற்றலிலும் சிறந்தவங்க. வேறஸ் ஈவேரா ஒரு படிப்பறிவில்லாத, மன தூய்மையும் உடல் தூய்மையும் இல்லாத ஆள்.
குளிக்க மாட்டாராம், வாரத்துக்கு ஒரு முறை தான் குளிப்பாரா. நான் சொல்லல, அண்ணாதான் சொல்லியிருக்காரு.
என்ன தெரியல? எப்பா எப்பா அம்மா, கம்பு கூட்டுக்குள்ள சென்ட் ஃபேக்டரி வச்சிருக்கவன் வந்துட்டானே.
தெரியுமா உனக்கு?
இவனை நினைவிருக்கும் வரை மறக்க முடியுமா?
என்னுடைய குருநாதர் அவர் வாரத்துக்கு ஒரு முறை வேட்டி கட்டுவார். ஒரு வேட்டியவே ஒரு வாரம் கட்டிருக்காங்க. என்ன நாத்தம் அடிச்சிருக்கும் பாருங்க.
ஒரு வாரத்திற்கு ஒரு சட்டை, ஒரு வேட்டி. வேட்டியில கீழே பட்டு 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 கீழே மண்ணாயிருச்சுன்னா அந்த மண் வேட்டி கீழே மண்ணாயிரும், அழுக்காயிரும். அதை எடுத்து மேலே கட்டிக்கிறது மேலே ஒரு வாரம். திருப்பி கீழே அழுக்காயிருச்சுன்னா அதை தூக்கி திருப்பி கட்டி இங்க ஒரு வாரம். பதினஞ்சு நாளைக்கு ஒரு வேட்டி, பதினஞ்சு நாளைக்கு ஒரு சட்டை, அதுவும் ஒரு பாண்ட சட்டையை போட்டுக்கிட்டு பக்கத்துல போனா இந்த நாத்தம்.
டேய் டேய், யாரடா பிச்சைக்காரங்கிற, யார பிச்சைக்காரங்கிற? நாங்க எல்லாருமே பிளான் பண்ணி படுத்திருக்கோம்டா.
குளிக்காம கொள்ளாம துர்நாற்றம் வீசக்கூடிய ஒரு உடலோட ஒருத்தர் இருந்திருக்காருன்னா அவர் எவ்வளவு பெரிய சுய ஒழுக்கமற்றவர்.
பாஸ், அவங்க உங்களை கலாய்க்கிறது எனக்கு கோபமா வருது பாஸ்.
அது சிரிச்சின்னு தான் சொல்லுவியா?
திருக்குறளை திட்டுறாரு திட்டுறான்னு சொல்லிட்டு இருக்கீங்க. திருக்குறளை வந்து முத முதல்ல மாநாடு நடத்தின ஒரு பெரியார்.
கிழிச்சாறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சில் வி முனுசாமி திருக்குறள் பரப்புரையை மேற்கொண்டார். அதைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்னுல முதன் முதலா திருக்குறளுக்காக மாநாட்டையும் கூட்டியது வி முனுசாமி தான். ஈவேராவுக்கும் திருக்குறளுக்கும் தொடர்பே கிடையாது.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற. எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போடுவேன்.
ஏன் ஒரு ஆணுக்கு ஒரு விலங்கோட உடல் உறவு கொள்ளணும்னா அது ஒரு உணர்வு தானே?
இல்ல வரட்டும்டா, எனக்கு ஒரு மாதிரியாத்தா இருக்கும். கொஞ்சம் இரு, அவன் என்ன சொல்றான் கேப்போம்.
பெரியாரை அதிகம் படித்தவன் இல்லை நான்.
என்ன பயத்துக்கு நீர் எங்க வந்தீரு?
ஒருத்தர் கடவுளை நம்புகிறவன் முட்டாள், கற்பிப்பவன் காட்டுமிராண்டின்னு சொல்றான். அப்ப அவர் என்ன சொல்றாரு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம்.
ஆடு தடவி அமீர் ஈவேராவை பத்தி பேசுறேன்னு இங்க வந்துட்டு ஆரம்பத்திலேயே பொய்.
மூஞ்சில திருட்டுக்களை தாண்ட மாறுதுடா.
அது அவங்க குடும்ப கிடையாது, அதை மாத்த முடியாது.
இவருடைய பொண்ணு கல்யாணத்தப்ப ஆணுக்கு நிகரா பெண் இருக்கணும்னு ஈவேரா சொன்னதை மதிக்காம தன்னோட மதத்துக்கு விசுவாசமா தன்னோட மதத்தின் முறைப்படி பொண்ணை வெளியவே காட்டாம அந்த பொண்ணை அடக்குமுறை பண்ணி ஒடுக்குமுறை பண்ணி ஆணாதிக்கம் காட்டிட்டு இங்க வந்து சமூக கருத்து பேசுறாரு பாருங்க மக்களே. அதுவும் யாருக்கு எந்த மதத்துக்கு எதிராக பேசுறாருன்னு நீங்களே யோசிச்சு பாருங்க.
இன்னும் ஒருபடி மேல சொன்னா சில இஸ்லாமிய ஒழுக்கங்கள் அங்க பேணப்பட்டிருக்கு அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பம்சமா பார்க்கப்படுது. மேடையில மணப்பெண் காட்சிப்படுத்தப்படல.
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி. ஐயால முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு ரத்த கலையா நிக்கிறேன்.
ஒரு தந்தை ஸ்தானத்துல நின்று தான் சொல்லியிருக்காரு எல்லாமே. நம்ம பிள்ளைகளை அப்படிதான் சொல்லுவோம். இந்த காட்டுமிராண்டி என்கின்ற பாஷை என்று தமிழை சொன்னதுக்கான நம்ம பேசிக்கிட்டு இருக்க தமிழ் அவர் காட்டுமிராண்டின்னு சொல்லலை.
அம்மா இப்படி என்ன கிளம்ப வேண்டியதானே? அதான் துப்பிட்டில போக வேண்டியதானே.
தந்தை ஸ்தானத்திலிருந்து இவரோட மத நம்பிக்கைகளை கேலி பண்ணி ஆபாசமாக பேசினா இவர் இது மாதிரி உட்காந்து பேசுவாரான்னு பார்த்தீங்கன்னா பேச மாட்டார். நிச்சயம் இவர் என்ன பண்ணியிருப்பாருன்னா முதல் ஆளாக ஈவேராவை சங்கின்னு சொல்லியிருப்பார். ஏன்னா அந்த அளவுக்கு மதவெறி பிடிச்ச ஆடு தடவி தான் இந்த அமீர்.
ஓத்தா உன்னை பெத்தாலா இல்லை யானை கண்ண கக்குச்சாடா? நான் கேட்கறேன், கேட்க மாட்டேனாங்க, அறிவு வேணாங்க.
செத்து போன ஒரு ஆள்கிட்ட சண்டை போடுறீங்கன்னா ஒரு ஆள் என்ன விதைச்சிட்டு போயிருப்பார்.
செத்து போன அந்த ஆள் தமிழர்களை ஏமாத்திட்டு போனாரே தவிர ஒண்ணுமே தமிழர்களுக்கு பண்ணவே இல்லை. ஒண்ணுமே பண்ணாத அழுகி போன வெங்காயத்தை எங்க தலையில திணிக்கிறத திரும்ப திரும்ப பண்றதே உங்களை மாதிரியான மதவெறி இருக்கிற ஆட்கள் தான் ஆடு தடவி அமீர் ப்ரோ.
எனக்கு கொள்கை தலைவர் யாருன்னு நினைக்கிறீங்க? எனக்கு கொள்கை தலைவர் முகமது நபி. அந்த அடிப்படையில் தான் பெரியாரை ஏற்கிறேன்.
பச்சை சங்கி என்னென்ன சொல்றான் பாருங்க. முகமது நபி கடவுள் உண்டுன்னு சொல்லியிருக்காரு, ராமசாமி கடவுளே இல்லைன்னு ஊரை ஏமாத்தினாரு. இதுல நபியின் வழியில் ஈவேராவை இவர் தத்துவ தலைவராக ஏத்துக்கிட்டாராம்.
இது பிறந்ததுல இருந்தே இப்படித்தானா? மூளை வளர்ச்சி குறைவா?
அப்ப என்னுடைய கொள்கை தலைவர் என்ன சொல்றாரு? இங்க வந்து பிறப்புல ஏற்றத்தாழ்வு இல்லைன்றார், கருப்பரும் அரபியரும் ஒன்றேன்னு சொல்றாரு.
இஸ்லாம்ல சாதி பிரிவினை ஏற்றத்தாழ்வுகள் இல்லையா? இதை மதவெறி பச்சை சங்கி சொல்லுது. ஈரான் ஈராக் போரே ஷியா சன்னி இஸ்லாமியர்களுக்குள் நடக்கிற சாதி வெறி போர் தாண்டா ஆடு தடவி அமீர்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
ஆடு தடவி அமீர் மாதிரியே இந்தியால இன்னும் பல மதவெறி பச்சை சங்கிகள் தங்கள் மதத்தில் சாதி இல்லை ஏற்றத்தாழ்வுகள் இல்லைன்னு ஊரை ஏமாத்திட்டு சுத்துறாங்க.
டேய், நான் உன்னால சும்மா இருக்க முடியாதாடா? எப்படா உன்னால நிம்மதியா சோறு திங்க முடியுது?
அது போல குறைகள் இருந்தாலும் நான் பெரியாரை ஏற்கிறேன்.
நீ ஏத்துக்கடா மதவெறி சங்கி, தமிழர்கள் நாங்க ஏன் ஏத்துக்கணும்?
You give man, why me?
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டிங் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க.
சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.